தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாராய வியாபாரிகளுக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்த திருமாவளவன் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு இரண்டு தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தை கட்சி வெற்றி பெற்றது. சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவனும் விழுப்புரம் தொகுதியில் ரவிக்குமாரும் வெற்றி பெற்றனர். பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பின்பு கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராய வியாபாரத்தினால் கள்ளசாராயம் அருந்தியதால் எழுபது பேர்கள் வரை மரணமடைந்தார்கள். இதில் அறுபத்தி ஐந்து பேர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள். திருமாவளவன் சம்பவ இடத்திற்கு சென்று ஆறுதல் கூறி குடும்பத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் நிதி வழங்கினார் கட்சி சார்பில். இந்த சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சியானது வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறது. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது வினோதமான விஷயம். என்னென்று சொன்னால், தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவது முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை. ஆனால் காவல்துறை தவறிவிட்டது. அடுத்ததாக தமிழக அரசே தமிழ்நாட்டில் மதுவை விற்கிறது. தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகளை திறந்துவிட்டு மதுபானங்களை விற்கிறது. சாராயம் தமிழகத்தில் ஆறாய் ஓடுகிறது. ஆக தமிழகத்தில் நடைபெறுகிற கள்ளசாராய சாராய மரணங்களுக்கு காரணம் திமுக தான். அந்த திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே மதுவிலக்கு மாநாடு நடத்துவது வினோதமாக உள்ளது. இந்த மாநாட்டில் அதிமுக கலந்து கொள்ளலாம், விஜய் கட்சி கலந்து கொள்ளலாம் என்று அழைப்பு விடுத்துள்ளார். மறைமுகமாக, நேரடியாக அழைப்பு விடுக்காமல் மறைமுகமாக அழைப்பு விடுத்துள்ளார். திருமாவளவன் நினைத்தால் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கலாம். தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துங்கள், தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளை மூடுங்கள், மதுக்கூட மதுக்கடைகளை மூடுங்கள் என்று அழுத்தம் கொடுக்கலாம். ஆனால் அதை செய்ய தவறிவிட்டு ஏதோ ஒரு பிரச்சாரம் செய்ய வேண்டும் நோக்கில் அவர் மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார். இதில் வினோதம் என்னவென்று சொன்னால், நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட சாராய வியாபாரிகளுக்கே திருமாவளவன் பிரச்சாரம் செய்ததுதான் வினோதமான விஷயம். திமுக கூட்டணியில் போட்டியிட்ட மது ஆலை அதிபர்கள், சாராய ஆலை அதிபர்கள் அவர்களுக்கே திருமாவளவன் தேர்தல் பிரச்சாரம் செஞ்சிருக்காப்புல. ஆனால் இன்னைக்கு வந்து மது விலக்கு மாநாடு நடத்துகிறாப்புல. மது விலக்கில் வந்து அந்த கொள்கையில் திருமாவளவன் உறுதியாக இருந்திருந்தால் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட அந்த சாராய ஆலை நடத்துகிற அந்த தொழிலதிபர்களுக்கு பிரச்சாரம் செஞ்சிருக்கக்கூடாது. திமுக கூட்டணியில் போட்டியிடுகிற டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன், கனிமொழி இவங்க வந்து சாராய ஆலை பினாமி பேரில் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன், கனிமொழி உள்ளிட்ட பலர் திமுக கூட்டணியில் போட்டியிட்டாங்க நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில். இவங்க வந்து பினாமி பெயரில் சாராய ஆலை நடத்துகிறார்கள். அவர்கள் நடத்துகிற அந்த சாராய ஆலையிலிருந்து தான் தமிழக அரசு டாஸ்மாக் கடைகளுக்கு மது பாட்டில்களை கொள்முதல் செய்கிறது.
ஆனால் அந்த மது ஆலை அதிபர்களுக்கே திருமாவளவன் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செஞ்சாப்புல. திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, இந்த சாராய அதிபருக்கு ஓட்டு போடுங்க, இந்த சாராய வியாபாரிக்கு ஓட்டு போடுங்க, இந்த மது ஆலை அதிபருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி ஊர் ஊராக போய் பிரச்ச பிரச்சாரம் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறாப்புல திருமாவளவன். ரொம்ப வேடிக்கையான விஷயம். யார் காதில் பூ சுற்றுறாப்புல? மக்கள் காதில் தான் பூசுறாப்புல பூ சுற்றுறாப்புல. கேட்குறவன் கேனப்பையனா கேப்பையிலேருந்து நெய் வடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திருமாவளவன் வந்து கடந்த காலத்தில் செஞ்சதை மக்கள் மறந்துடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி அக்டோபர் ரெண்டாம் தேதி மதுவிலக்கு மாநாடு அப்படி நடத்தி திசை திருப்புறாப்புல. இதில் என்ன விஷயம்னா, திமுக நேற்று சொல்கிறாப்புல, திமுக கூ திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தை கட்சியை பிரிக்க முயற்சி. நீங்கள் தாங்க மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறதே நீங்கள் தான். திமுகவுக்கு எதிராக மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறதே நீங்கள் தான். அப்போ திமுகவுக்கும் உங்களுக்கும் பிளவு வராமல் என்ன செய்யும்? நீங்களே வந்து மதுவிலக்கு மாநாடு நடத்தி திமுகவிலிருந்து கொஞ்சம் விலக விலக ஆரம்பிச்சிருக்கீங்க. உடனே என்ன சொல்கிறாப்புல, அடுத்தவங்க மேலே பழிய போடுறாரு. திமுக கூட்டணியிலிருந்து விசிகா விசிகாவை பிரிக்க முயற்சி. உங்களை யாரும் பிரிக்க முயற்சி செய்ய மாட்டாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து ஒட்டுண்ணி, திமுகவோட ஒட்டிக்கிட்டே நீங்கள் பதவி சுகம் அனுபவிப்பீங்க. திமுகவே விலகி போனால் கூட பதவி சுகம், அது பதவி சுகத்துக்காக வேண்டி ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக்கிட்டே இருப்பீங்க. உங்களை யாரும் பிரிக்க முடியாது. ஏ சரிங்களா? நகையும் சதமும் மா ச சத சதையும் மாதிரி, நகமும் சதையும் மாதிரி திமுக விசிகா கூட்டணி. ஆ திமுக வந்து திருடன்னா விடுதலை சிறுத்தை கட்சி வந்து முகமூடி திருடன். கூட்டணியில் இருந்துக்கிட்டே கொள்ளையடிக்குது. மறைமுகமாக வந்து லா லஞ்சம் வாங்குறது, கமிஷன் வாங்குறது, அந்த மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி வந்து செய்கிறாங்க. அதனால் உங்களை யாரும் பிரிக்க முடியாது. ஆக மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறாப்புல அது ஒரு கண் துடைப்பு. மதுவிலக்கு மேலே வந்து கொள்கையில் உறுதியாக இருந்திருந்தால் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் சாராய வியாபாரிகளுக்கு, சாராய தொழிற்சாலை நடத்துகிற அந்த அதிபர்களுக்கு திருமாவளவன் தேர்தல் பிரச்சாரமே பண்ணியிருக்க மாட்டாப்புல. அப்போ அந்த கொள்கையிலேருந்து அவர் தளர்ந்து வெளியே வந்துட்டார். அப்போ நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் சாராய வியாபாரிக்கு, சாராய தொழிற்சாலை அதிபர்களுக்கு ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செஞ்சு செஞ்ச திருமாவளவன் இன்றைக்கி மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு கொள்கையை எடுத்துக்கிட்டு மாநாடு நடத்துறது யாரை ஏமாற்ற? மக்களை ஏமாற்ற தான். மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. முந்தி மாதிரிலாம் மக்கள் கிடையாது, சரிங்களா? ஊடகங்கள் வந்துருச்சு, கையிலேயே வந்து செல்லை வச்சுட்டு உலகத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி திருமாவளவன் என்ன பேசினார், இப்போ என்ன பேசினார், நேற்று என்ன பேசினார் அப்படிங்கிறத கையில் இருந்துக்கிட்டே செல்லில் மக்கள் பார்த்துருவாங்க. அதனால் மக்களை ஏமாற்ற முடியாது. தேர்தல் நெருங்குது, இன்னும் பதினெட்டு மாதம்தான். தேர்தலில் உங்களுக்கு தகுந்த அடி கொடுப்பாங்க.